பாதுரி யோகாசனத்தில் அமர்ந்திருக்கையில் பல மாணவர்கள் அவருடைய அருகில் கிடக்கும் அவரது பாதுகைகளில் ரூபாய்களை போடுவர். பாரதத்தில் பழக்கத்திலுள்ள இந்த மரியாதையான காணிக்கை சீடர்கள் தங்கள் உலக சொத்துக்களை குருதேவரின் பாதங்களில் சமர்ப்பித்து விடுவதை குறிக்கிறது. நன்றியுள்ள நண்பர்கள் பக்தர்களின் நன்மையை விரும்பும் கடவுளின் மாற்று உருவங்களே. குருதேவரே, நீங்கள் ஆச்சரியகரமானவர். ஒரு மாணவன் விடைபெற்றவாறு பிதாமகரைப் போன்ற அந்த ஞானியை பக்தியுடன் நோக்கினான். நீங்கள் இறைவனைத் தேடுவதற்காகவும் எங்களுக்கு ஞானத்தை போதிப்பதற்காகவும் செல்வங்களையும் நலன்களையும் தியாகம் செய்திருக்கிறீர்கள். அவர் சிறுவயதில் ஒரு முகமான யோக சாதனையில் இறங்கிய பொழுது அவரது மிகப்பெரிய குடும்பச் சொத்து அவ்வளவையும் துறந்தார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த செய்தி. நீ கதையையே மாற்றுகிறாயே. அந்த மகானின் முகம் சிறு கண்டனத்தை தெரிவித்தது. நான் மிக அற்பமான சில ரூபாய்களையும் சிற்சில வசதிகளையும் இந்த முழு பிரபஞ்சத்தின் முடிவில்லாத ஆனந்தத்திற்காக துறந்தேன். அப்படி இருக்கும் பொழுது நான் எதை தியாகம் செய்தேன்? செல்வத்தை பகிர்ந்து கொள்வதிலுள்ள ஆனந்தத்தை நான் அறிவேன். அது ஒரு தியாகமாகுமா? குறுகிய நோக்குடைய உலக மனிதர்கள்தாம் உண்மையிலேயே நிஜமான துறவிகளாவார்கள். கையளவு எளிய உலக விளையாட்டுப் பொருட்களுக்காக ஈடு இணையற்ற தெய்வீக சொத்தை துறக்கிறார்களே. துறவின் மாறுபட்ட இந்த கருத்தைக் கேட்டு நான் உள்ளூர சிரித்துக் கொண்டேன். இக்கருத்து ஒரு ஏழை சாதுவின் தலையில் குபேரனின் கிரீடத்தை ஏற்றுகிறது. பணத்திமிர் படைத்த பெருஞ்செல்வர்களை அவர்கள் உணராமலேயே உயிர் தியாகிகளாக்கி விடுகிறது. ஒரு தெய்வீக திட்டம் எந்த ஆயுள் காப்பு நிறுவனத்தையும் விட விவேகத்துடன் நம் எதிர்காலத்தை பாதுகாக்கிறது. இந்த மகானின் முடிவுரையான இந்த சொற்கள்தாம் அவர் நம்பிக்கையின் மூலம் கண்ட உண்மை. இவ்வுலகம் முழுவதும் புறக்காப்பீட்டில் கவலையுடன் நம்பிக்கை வைத்து இருப்பவர்கள் நிறைந்திருக்கிறார்கள். அவர்களுடைய கசப்பான எண்ணங்கள் அவர்களின் நெற்றியிலுள்ள வடுக்களைப் போல் உள்ளன. நம் முதல் சுவாசத்திலிருந்தே நமக்கு காற்று, பால் இவைகளை கொடுத்தவனுக்கு தன் பக்தர்களின் அன்றாட வாழ்விற்கு எப்படி வழி செய்வது என்பது தெரியும்.